வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு சுவையான வடகறி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வடகறி வந்து உங்களுக்கு பூரி, இட்லி, தோசை, கல் தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் செய்ய போகிறோம். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை 2 மணி நேரத்துக்கு முந்தைய ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு 3/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து கரகரப்பாக தண்ணி இல்லாமல் கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். இதில் 1-2 பருப்பு அங்கங்கே இருக்கணும். அந்த மாதிரி கொர கொரப்பாக நல்லா கரகரப்பாக கெட்டியாக அரைச்சிக்குங்க இது மாதிரி. இப்போ இதில் கொஞ்சமாக கடலை கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சுக்குவோம். நான் எண்ணெய் காய வச்சு சின்ன சின்ன வடையாக தட்டி போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் முதல் நாள் செய்த வடை இருந்ததுன்னா இதை இந்த மாதிரி வடகறி செய்யும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஹோட்டல்லே கூட சொல்லுவாங்க, முதல் நாள் செய்த வடையில் செஞ்ச வடகறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் வடகறி செய்யணும்னு நினச்சிங்கன்னா முதல் நாளே கூட இந்த மாதிரி வடையை சுட்டு எடுத்து வச்சுக்கிட்டு மறுநாள் செய்யலாம். நான் வீடியோக்காக ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வடையெல்லாம் சுட்டு எடுத்துடலாம். வடையை ரொம்ப முருகலாக சுட அவசியம் இல்லை, ஓரளவு வெந்ததுன்னா போதும், எடுத்துடலாம் நம்ம. இப்போ எல்லா வடையும் சுட்ட பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லா வடையும் நம்ம சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை சின்ன சின்ன பீஸாக இப்படி பிச்சு வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு அகலமான வாணலை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 1.5 அல்லது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இதில் கரம் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, சோம்பு, ஒரு லவங்கம், ஒரு மராட்டி மொக்கு, கல்பாசி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு தாளித்து விட்ட பிறகு நான் கொஞ்சமாக இஞ்சியை இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டு அதை வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்குங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு, கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு 4 பெரிய சைஸ் பச்சை மிளகாயை நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாயில் தான் செய்ய போகிறோம். நீங்கள் காரம் இன்னும் அதிகம் வேணும்னா இன்னும் கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துக்கிட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த நேரத்தில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கலாம்.
தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளே சேர்க்க போகிறதில்ல. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்த பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 அல்லது 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த தண்ணியிலேயே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வரணும். அதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சு இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்திருக்குது. வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த தண்ணியில் நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காயை கொஞ்சமாக கசகசா சோம்பு சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் மட்டுமே சேர்க்கறதுனால இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி செய்யுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். மிளகாத்தூளே நம்ம சேர்க்கலை. இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாம். இது தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தேங்காயோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வடையை சேர்த்துக்கலாம். இந்த வடையை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மாதிரி இப்படியே சேர்த்துக்குவோம். நம்ம உதுத்து விட வேண்டாம். இப்படி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இதை மூடி வச்சு கொதிக்க விடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த வடையோட நல்ல வாசனை எல்லாம் அந்த மசாலாவில் இறங்கி டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊறி வரணும், அதனால் கொதிக்கட்டும். இது கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுக்கலாம். அப்புறமா பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் வடையை வந்து ரொம்ப தூளாக்கி போடாமல் இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் வடையாக இருக்கிற மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ திறந்து பார்க்க சூப்பராக இருக்க பாருங்கள். வடை நல்லா இது கொதித்து இந்த மசாலாவில் சேர்ந்து நல்லா ஊறி வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இதை ஊறின பிறகு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடை வந்து ஊறணும். அதாவது சாப்பிடும்போது கொஞ்சம் வடையோட அந்த மசாலாவோட அந்த லேசான உதுத்த அந்த பருப்போடு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நான் இதுக்கு வந்து கல் தோசை சுட்டு வச்சுருக்கிறேன். சாஃப்டான கல் தோசை. இதுக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் இடியாப்பம், பூரி, சப்பாத்தி, அதாவது இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ஒரு கொஞ்சமாக நம்ம இந்த கல் தோசையை பிச்சு வடகறியில் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறையில் செஞ்சு பாருங்கள். எப்போவுமே நம்ம மிளகாத்தூள் போட்டு செய்வோம். நீங்கள் இது மாதிரி பச்சை மிளகாய் தேங்காய் அரைச்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவை நல்லாயிருக்கும். அது ரொம்ப இது ஆரம்பத்தில் பழைய முதல்ல 40 வருஷத்துக்கு முந்தையில இந்த மாதிரி தான் வடகறி செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.